அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வாழ்நாளில் ஒரு முறையாவது கட்டாயம் செல்ல வேண்டிய 10 கோவில்களை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 10 கோவில்கள் என்னென்ன, இந்த 10 கோவில்கள் போனா நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் ஒன்னொன்னா நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதலாவதாக நாம பார்க்கக்கூடியது கோவில் என்னன்னா உத்தரகோச மங்கை சிவன் கோவில். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கோவில்களுக்கு செல்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ உங்க மனசு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஏதோ உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அதை இன்னொரு மனுஷங்க கிட்ட ஷேர் பண்றதை விட கடவுளை நம்பி நாம் அவர்கிட்ட ஷேர் பண்றோம் அப்படிங்கிறப்ப அந்த பிரச்சனை தீர்வதற்குண்டான ஒரு வழி கிடைக்கும். இதே ஒரு மனிதர்கள்கிட்ட நம்ம சொல்றோம் அப்படிங்கிறப்ப அதுல இன்னுமே நம்மளுக்கு வேதனை தான் மிஞ்சுமே தவிர வேற எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ ஆன்மீக ரீதியாகவே நம்ம இறைவனை அணுகினோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அப்படி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது கட்டாயம் செல்ல வேண்டிய ஒரு 10 கோவில்கள்ல ஒன்று முதலாவதான கோவில் என்னன்னா உத்தரகோச மங்கை சிவன் கோவில். நீங்க ராமேஸ்வரம் போறீங்க அப்படி ஒரு பிளான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த உத்தரகோச மங்கை சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோவில்ல என்ன விசேஷம் அப்படின்னா, பொதுவாக மரகத லிங்கம் இருக்கும். ஆனா இந்த மரகத லிங்கம் பார்த்தீங்கன்னா 5.5 அடியில் இருக்கக்கூடிய மரகத லிங்கமாமா. இது பார்த்தீங்கன்னா மிக பெருசா 5.5 அடி ஒரே கல்லுல இருக்கக்கூடிய மரகத லிங்கம் இது வரைக்கும் வேற எங்கேயுமே கிடையாது இந்த உலகத்துல. அப்போ ஆதி காலத்து முதல் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம் ஒரு மரகத லிங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உத்தரகோச மங்கை சிவன் கோவில்ல தான் இருக்கு. இத வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ருத்ர தரிசனத்தின் போது அந்த சந்தன காப்பை நீக்கிட்டு மரகத லிங்கத்தை நாம தரிசனம் செய்யலாம். இப்படி இந்த சிவனை நாம தரிசனம் செஞ்சோம், அங்கு அந்த மரகத லிங்கத்திற்கு செய்யக்கூடிய அந்த அபிஷேக தீர்த்தத்தை நம் உடம்பின் மீது தெளித்து கொண்டோம் அப்படின்னா தீரவே தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கட்டாயம் நாம வாழ்நாள்ல ஒரு முறையாவது செல்லக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னா இந்த உத்தரகோச மங்கை சிவன் கோவில். இது ரொம்ப ரொம்ப பழமையான கோவிலுங்க. கட்டாயம் வாய்ப்பு இருக்கிற அனைவருமே இந்த கோவில்ல போய் சிவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும். இரண்டாவதாக பார்க்கக்கூடியது திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய சிவன் கோவில். நம்மளுக்கு தெரியும், திருவண்ணாமலையில பௌர்ணமி பௌர்ணமிக்கு கிரிவலம் போவாங்க. இப்போ எல்லா நாட்கள்லயுமே கிரிவலம் போறதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப அலமோதி கொண்டு இருக்கக்கூடிய காரணத்தினால இப்போ அமாவாசைக்கும் கிரிவலம் போறாங்க. ஏன்னா பௌர்ணமிக்கு கிரிவலம் போறது விசேஷம்தாங்க. ஆனா ஒரு அமாவாசை போறது 10 பௌர்ணமிக்கு கிரிவலம் போறதுக்கு சமமாம். அப்போ அமாவாசை பௌர்ணமி இந்த 2 தினங்களிலேயுமே கிரிவலம் போறாங்க. இப்ப சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா அந்த சித்திரை மாதம் ஒரு மாதமும் முழுவதுமாக திருவண்ணாமலையில கிரிவலம் போவாங்க. ஒரு சில கோவில்கள்ல சிவன் இருக்கும், ஆனா மலையே சிவனாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலையில மட்டும்தாங்க. நம்ம வாழ்நாள்ல ஒரு முறையேனும் அங்கு சென்று அந்த அஷ்டலிங்கத்தையும் நாம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நம்மளுக்கு பல புண்ணியங்களை அள்ளி கொடுக்கக்கூடியது. அதற்கடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவது திருப்பதி வெங்கடாச்சலபதி. நம்ம பொன்னும் பொருளோடும் ஆடம்பர வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடாச்சலபதியை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. வடக்கு திசையில் இருக்கக்கூடிய குபேர மூலையில இருக்கிற காரணத்தினாலதான் பெருமாள் கோவில் இவ்வளவு செல்வ செழிப்போடு இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. வெங்கடாச்சலபதி அங்க நம்ம போறோம், அவரை தரிசனம் பண்ணிட்டு வர்றோம், அங்க திருமணம் பண்றோம் அப்படின்னா எல்லாமே ஓகே. பட்டு நீங்க வந்துட்டு அங்க ரூம் எடுத்து இப்போ ஹனிமூன் செலிப்ரேட் பண்ற மாதிரி அங்கேயே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த கோவில்லையே வாழ்க்கையை ஆரம்பிக்கட்டும் அப்படின்னா அங்கேயே ரூம் எடுத்தெல்லாம் இப்போ ஸ்டே பண்றாங்க. ஆனா அது மாதிரி நீங்க செய்யவே கூடாது. திருப்பதியில கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணின கையோட கீழே இறங்கி வந்துடணுங்க. மேல மலையில தங்கக்கூடாது, அதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி திருப்பதியில வாழ்நாள்ல ஒரு முறையேனும் நாம சென்று வந்தோமேயானால் நம் வாழ்க்கையில் செல்வச் செழிப்பும் பொருட்செல்வம் பணச்செல்வம் எல்லா செல்வமும் நம்மளுக்கு 16 வகையான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நான்காவதாக பார்க்கக்கூடியது பழனிமலை முருகன் கோவில். பழனியில ஆண்டி கோலத்துல முருகப்பெருமான் நிற்பார். அப்போ காலையில விஸ்வரூப தரிசனத்திற்கு பிறகு வந்து அவர் ஆண்டி கோலத்துல தான் இருப்பாரு. நாம பொடி நடையா நடந்து போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ராஜ யோகத்தை ஏற்படுத்துவார். இப்போ பார்த்தீங்கன்னா பழனியில காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு ஆண்டி கோலத்துல முருகன் இருப்பார். அதற்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ராஜ அலங்காரத்துல இருப்பாரு. நீங்க பொடி நடையா நடந்து போய் முருகனை ஆண்டி கோலத்துல தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் உங்களுக்கு ராஜ யோகத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அதன் சூட்சமமாகத்தான் இப்படி பழனியில வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றாங்க. ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். நம்ம வாழ்நாளில் ஒரு முறையேனும் பார்க்க வேண்டிய ஒரு கோவில்லையும் இதுவும் ஒன்று. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ரெண்டையும் வேற வேற பிரிக்கவே முடியாது. மீனாட்சி அம்மன் கோவில்ல பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தாலேயே தாமரை இருக்கும். அங்கு சென்ற அம்பாளை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வேண்டினது வேண்டிய வண்ணமே நடக்கக்கூடிய ஒரு அதிக சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். ஆறாவது திருப்பதி காளஹஸ்தி. இங்க நாகதோஷம் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடியது இந்த காளஹஸ்தி. திருப்பதி நீங்க போறீங்க அப்படின்னா காளஹஸ்தி போயிட்டு திருப்பதி போயிட்டு அப்படியே நீங்க வீட்டுக்கு வந்துடணும். திருப்பதி போயிட்டு காளஹஸ்தி போயிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது. இதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏழாவதாக பார்க்கக்கூடியது திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில். ஒருவருக்கு ஏழரை சனி நடந்து முடிகிறது அப்படின்னா அந்த முடிஞ்சதுக்கு அப்புறமாக திருநள்ளாறு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் ஏற்படும். எட்டாவதாக பார்க்கக்கூடியது ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவில். எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டியது பெருமாள் கோவில். ஸ்ரீரங்கத்துல நம்ம போனோம் அப்படின்னா மணிக்கணக்கா காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்லாம் நீங்க யோசிக்காதீங்க. பெருமாளை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். சரி, ஒன்பதாவதாக பார்க்கக்கூடியது திருச்செந்தூர் முருகன். தொழில்ல வியாபாரத்துல நம்மளுக்கு அதிக லாபம் கிடைக்கணும், தொழில்ல முன்னேறணும், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல தடைகள் நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பா திருச்செந்தூர் எல்லாருமே போயிட்டு வாங்க. வாழ்நாள்ல ஒரு முறையேனும் தரிசிக்கக்கூடிய கோவில் அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோவில். சரிங்க, பத்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய கோவில் சமயபுரம் மாரியம்மன் கோவில். இங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில பல பல விசேஷமான தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்துமே நடக்கக்கூடும். இப்போ நான் உங்களுக்கு 10 கோவில் சொல்லியிருக்கிறேன். இது தவிர வேற கோவில்கள் இருக்குது. ஆனா வாழ்நாளில் கண்டிப்பா ஒரு முறையேனும் செல்லக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 10 கோவில் தாங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த தகவல் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.